கேமரால எடுக்கிற மாதிரி எடுக்கிற
கிட்ட வந்து
ஆ, கிளை செயலாளர் விட்டீங்களேப்பா, இருப்பா அவரை.
எடுப்பா எடுப்பா.
இதுதான் மெயின்.
மாலை போடு, மாலை போடு.
இது பெரிய
பாடு பாடு.
போடு போடு போடு.
நீங்க தான் போகணும். பெரிய
போட்டு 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 போட்டு. இல்ல, வாங்க,
போட்டாங்களா?
போயப்பா.
பெரிய நீ தான்,
நீங்க வாங்க, பெரியவங்க யாருன்னா போடுங்க. நீங்க போடுங்கப்பா, நீங்க போடுங்க, நீங்க போடுங்க
நீ தான் பெரிய, நீ தான்.
தேவராஜா போடு, போடுப்பா.
கெஸ்ட்.
ஆமா ஆமா,
தேவதான் பாட்டை கொடுப்பா, தேவராஜா பாட்டு கொடுப்பா.
இது எடுத்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கீங்க.
அப்படியே வச்சிருப்பா.
இங்கே வச்சுக்கலாமா இங்கே?
ஆ, அப்படியே வச்சிரு, மேலே வச்சு.
அது மஜே மாலை போடு ஃபஸ்ட்டு.
ஏய், இல்லை இல்லை,
ராணி இல்லை
கட்டி மாட்டுப்பா, கட்டி மாட்டுப்பா.
கட்டு மாட்டு.
சின்னதா போடு. நல்லா தண்ணி குடி, நல்லா மாட்டுறது.
அவ்வளோதான்.
ஆ ஓகே, அவ்வளோ அவ்வளோ.
அவன் நிக்காது, அவன் நிக்காது. பூ கொடியேத்துவா, வா, கொடியேத்தா, கொடியேத்தா.
நீங்க வாங்க, நீங்க நீங்க வாங்க, நீங்க ஏறுங்க.
பா, நீ ஏத்த தர்மே
ஆ,
இல்ல, பெரிய யானை கொடி பெரிய ஏற்றணும், பெரிய யானை ஏத்தணும், பெரிய ஏத்தணும்.
தர்மேச ஏத்து, நீ ஏத்து,
நீ ஏத்துப்பா, நீ ஏத்து.
நீ ஏத்து தர்மேச.
ஆ, பேர் மட்டும் ஏற்றுங்க.
அது ஏறாதே பாபு, அது மாதிரி தான் பண்றீங்களா?
ஏறு ஏறு ஏறா. நான் ஏறி ட்ரைனிங் பண்ணிட்டோம், ட்ரையல் பண்ணிட்டோம், ட்ரையல் பண்ணிட்டோம்.
யாரு?
நீங்க என்ன பண்றீங்க? கொஞ்சம் ஏறுங்க சொல்றேன்.
ஆ, அது கயிறு
நீ இருடா, இருடா, நீ விட்றா.
இப்ப இது கழட்டணுமா?
கையில் கழட்டி.
அவரு அவரு அவுத்துக்கா.
மேலே
அவருப்பா, அவரா?
இரு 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 இரு, நான் வரேன்.
அந்த முடிச்சா வரும். இல்ல இல்ல, இருக்கு வாங்க.
இல்ல
ஆ, அந்த முடிச்சா வரும். எல்லாம் கை பிடிங்க, வாங்க.
அந்த கயிறு, அந்த கயிறு ஃப்ரீயா?
ஆ, இரு இரு, அப்படியே
நீங்க வாங்க, வாங்க, எல்லாம் வாங்க. என்ன வாங்க ராஜா, வா பாப்பா, வாங்க, வா வா பாப்பா,
ஏய், அந்த கயிறு செத்துடுவாங்க. ஏய், கயிறு
திருப்பி ஆ, இது பண்ணு.
நீ நில்லுங்க எப்படியா.
இல்ல இல்ல இல்ல, பொடி போட்டு
இரு, வரேன், இரு.
வாயா.
காட்டுப்பா.
வா வா, எல்லாரும் பிடிக்கிறதுக்கு. நீ ஒரு கை பிடிக்கணும் அப்படியே.
கொஞ்சம் பைத்து பைத்து கொஞ்சம்
இப்படி குடிச்சிருப்பா.
இந்த பக்கம் இந்த பக்கம்.
இந்த இந்த கயிறு இந்த கயிறு.
ஆ, எல்லாரும் போட்டோ வந்து எடுத்து
ஆ
இதை இதை எடுக்கிறேன் எடுக்கிறேன் நான்
போட்டோ
ஆ எடுங்க.
எடுக்கிறேன்.
ஆ எல்லாரும் எடுங்க.
பிடிங்க எல்லாம். ஆ என்ன நீ இதுதான் எல்லாம் ஒத்துழைச்சு வரணும்.
கொடுப்பா, எல்லா கையிலும் கொடுப்பா. நல்லா நல்லா கழுத்தம் நல்லா வளரட்டும், நல்லா வளரட்டும்.
அதுதான் பாபு, நீ கூட வந்துருப்பாங்க.
ஆ வரேண்ணா வரேண்ணா.
ஒரு கை பிடிச்சி
மோரிஸ் வாப்பா.
வா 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 வா.
இரு, பாபு.
வா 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 வா.
இல்லை வாங்க.
எடுப்பா தம்பி, அவர் எடுப்பா.
இது இது இது
எடு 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 எடு.
போலாமா? ஆ ஓகே ஓகே. இன்னும் போட்டான். போலாமா? இன்னும் போனோம் இன்னும் போனோம்.
மேலே ஏற்று, மேலே ஏற்று, மேலே ஏற்று.
வெளியே வெளியே போலாமா?
ஆ ஆ இழுத்து கட்டு,
காத்துல அது
அவர் மாட்டு பாருப்பா.
இல்லப்பா.
அது அப்ப இதுக்கு வந்துடும், நல்லா காத்துக்கு நல்லா வந்துடும்.
இழுத்து கட்டு.
காத்து அடிச்சா சரியாயிடும்.
எல்லாம் சரியாயிடும். ஆடுமா விடுமா.
ஆ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
Okay okay விடு.
இப்பதான் கரெக்ட்.
சூப்பர்.
அவ்வளோதான்ப்பா.
ஆமா ஆமா.
இந்த நாளிலும் நம்முடைய கிளை கழகத்துக்கு வருகை புரிந்து இந்த கொடியேற்று விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்த நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய பொருளாளர் செயலாளர் பொருளாளர் அண்ணன் நம்முடைய ஆற்காடுகுப்பம் கிராமத்தினுடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தர்மேஷ்குமார் அண்ணன் அவர்களை நம்முடைய கிளை கழகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். நம்ம மத்தியில வந்திருக்கின்ற ஆற்காடுகுப்பம் ஊராட்சி மன்ற செயலாளர், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர், ஓய்வு பெற்ற கிராம நிர்வாக அலுவலர் அண்ணன் நடராஜன் அவர்களையும் நம்முடைய கிழக்கு சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
ஆ வர நான்
வங்காளத்தோட்டம்
இங்க பார்த்ததா?
ராஜகோபால் போடு.
நம்முடைய மூத்த நிர்வாகி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போராளியாக திகழ்ந்து கொண்டிருக்கிற ராஜகோபாலன் அண்ணன் அவர்களையும் நம்முடைய கிளைக்கழகத்தின் சார்பாக இந்த
ஆ போடு. ஏ அவருக்கு போடு, பெரியவருக்கு வேணாம் வேணாம், இருக்குது இருக்குது. ராஜ்ய போடு.
அன்போடு வரவேற்கிறோம்.
வாப்பா ராஜகோபால் நில்லுப்பா.
மத்தியில வந்திருக்கிற பங்காளத்தோட்டம் கிளைக்கழக செயலாளரும் முன்னாள் நம்முடைய ஒன்றிய குழு உறுப்பினருமான திருமிகு லட்சுமி ரத் ரத்னம் அவர்களை அன்போடு கழகத்தின் சார்பாக ஐயா அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
அண்ணன் சீரு
கைகுடியா
செல்றான் பாளையம் சண்முகம்
வருகை புரிந்து சிறப்பித்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நம்முடைய கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இங்க வா.
சாக்லேட்
கொடுப்பா, எல்லாரும் கொடுப்பா.
எடுத்து கொடு.
யூடியூப்ல வரோம், யாருக்கும் வருத்தம் இல்லைல்ல.
அது தாராளமா போடும்.
ஓகே
தலைவர் தான் சேர்த்துக்கணும்.
போ, நல்லா காட்டுங்க மூஞ்ச.
நல்லா இருந்துச்சுண்ணா அதுலதான்
அடுத்த வருஷம் பிறந்த நாளைக்கு இருப்பவே இருக்க மாட்டேன். நல்லா காட்டு மூஞ்ச.
அதே தான், அதே தான்.
ஓ எடுப்பா. என்னமா
அவர் இருப்பாரு, அவர் இருப்பாரு,
ஆ நீ நீ
அவரு இருப்பாருமா?
அவர் இருப்பாரு.
இருக்க மாட்டடா. குச்சி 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 உடம்பு கத்துங்கிற.
நீ குத்துக்குமா குத்துருமா.
டக்குன்னு போ. வாணப்பா, எடுங்கப்பா.
அம்மா கம்னு சூ வேணாம், இல்லை நான் போட்டேன்ல, எங்கள் பொண்ணுக்கு நான் கொடுக்குறேன்,
பா எடுத்துருங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. ஆ சரி.
அது வந்து வந்து
பொண்ணுக்கு யாருன்னா இதுவா கொடுப்பாங்க?
தவறு கொடுத்துக்கிறேன்.
ஆ எல்லாம் புடவை கொடுத்தா பொண்ணுக்கு இவர் டவல் கொடுக்குறாராம்.
எல்லாரும் சாப்பிட்டு தரையா?
எடுத்து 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 கொடுத்துரு. கை கை எடுத்து
ஏ சீனிவாசா, டேய் காய் வாங்கிட்டு வா.
குழந்தைங்களுக்கு கூட.
எல்லாரும் தான் கொடுக்கணும்.
ஓ நீங்கள் சாக்லேட் வாங்குங்கப்பா.
பேசிட்டு வந்ததுடா.
அல்வா துண்டு.
வாரம் வாரம் ஆட்டோ வந்து
அவனு குத்துனா. அடே அடே அடே.
ஆட்டோ வந்து பாரு.
தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவழ்ந்தது கண்டு, முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவழ்ந்தது கண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு. அழகு நடையை பழகும் சிலையை அணைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மழையில் மிதக்க வந்தேனே. தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ நீ?